ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சூப்பரான அறுவடை பார்க்கலாம் முதல்ல வந்து நம்ம கத்திரிக்காயை அறுவடை பண்ணிக்கலாங்க இன்றைக்கி வந்து நம்ம ஃபஸ்ட்டு அறுவடை கத்திரிக்காயை பண்ணிக்கலாங்க ஏன்னா நிறைய கத்திரிக்காய் இருக்குதுங்க அதனால் ஃபஸ்ட்டு இதை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிவிட்டு இதை பண்ணலாங்க பரவாயில்லைங்க இந்த முறை கத்திரிக்காய் செடிக்கி இன்னும் இது வரைக்கும் நம்மளுக்கு எந்த ஒரு பூச்சி தாக்கலும் வராது நல்லா இருக்குது ஹெல்த்தாக அது ஒரு நிம்மதிங்க எனக்கு இதுக்கு முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா கத்திரி செடி வச்சோம்னாவே ஒரு அறுவடை தாங்க பண்ணுவேன் அதுக்குள்ளே மாவு பூச்சி தொல்லை வந்து கத்திரி செடியை முடிச்சு கட்டிவிடுங்க அதுக்கப்புறம் ஏன்டா கத்திரிக்காய் செடியை வச்சோம் அப்படின்ற மாதிரி ஆகிடுங்க எனக்கு கத்திரிக்காய் வைக்கணுன்னாவே எனக்கு ஒரு பயமே வர அளவுக்கு ஆகிடுச்சிங்க அந்த கத்திரிக்காய் மாவு பூச்சி தொல்லை நிறைய பார்த்து பார்த்து பழகினதுனால எனக்கு அது செ கத்திரிக்காய் செடியே பிடிக்காத அளவுக்கு ஆகிடுச்சிங்க இந்த முறை பார்க்கலான்னு சொல்லி வச்சது பரவாயில்லைங்க இந்த வரைக்கும் இன்னும் நோத்தாக்காத நம்மளுக்கு கத்திரிக்காய் கொடுத்துட்டே இருக்குதுங்க இப்போ சுமாராக ஒரு அறுவடை பண்ணியிருப்பேங்க கத்திரிக்காய் இது எந்த வருஷமும் நான் அளவுக்கு கத்திரிக்காய் அறுவடை பண்ணலைங்க ஒரு ரெண்டு கிலோ பண்ணுவோங்க அதுக்குள்ளே செடி வந்து நூற்றாக்கிடுங்க அதுக்கப்புறம் அதை நாம் சரி பண்ணி கொண்டு வரத்துக்குள்ளே நாம் ஒரு வழியாக ஆகிடலாம் அளவுக்கு தான் சொல்லணுங்க அதை அதனால் இந்த முறை பரவாயில்லைங்க கத்திரிக்காய் நல்லா எனக்கு நீல கலர் கத்திரிக்காய் சூப்பராக கை கொடுத்துருக்குதுங்க நல்லா ஹெல்த்தான கத்திரிக்காய் நல்லா இருக்குதுங்க கத்திரிக்காய் சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குது கண்ணுக்கும் நல்லா இருக்குதுங்க கத்திரிக்காய் குண்டு குண்டா குண்டு குண்டா அழகாக இருக்குது எனக்கு அந்த கலர் ரொம்ப பிடிக்குன்னு ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருக்கிறேன் நான் அதனால் இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்ச கலருங்க அதனால எனக்கு இந்த கத்திரிக்காய் அறுக்கிறதுனா முதல்ல எனக்கு ரொம்ப சந்தோஷம் வந்துருங்க பரவாயில்ல இவ்வளோ கத்திரிக்காய் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிவிட்டு ரொம்ப சந்தோஷமாக இதை அறுவடை பண்ணுவோங்க காய் ச சாப்பிட்றதுக்கும் நல்லா பிஞ்சாவே இருக்குதுங்க எவ்வளோ பேர் கத்திரிக்காவாக நம்ம காமிச்சாலுமே நம்ம கட் பண்ணி பார்த்தோம்னா விதையே முத்துறதுங்க பிஞ்சு விதையாகவே தாங்க இருக்குது அதாவது விதையே உற்பத்தி ஆகலைங்க அவ்வளோ பெரிய கத்திரிக்காய் ஆனாலுமே விதை வந்து முத்தவே இல்லைங்க விதையே இல்லை அளவுக்கு தான் கத்திரிக்காய் இருக்குதுங்க அதனால் நம்மளுக்கு வந்து பெரிய கத்திரிக்காய் ஆகிடுச்சியே முத்திட்டுக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கட் பண்ணி பார்த்தோம்னா இல்லை அவ்வளோ ஒரு செதை பிடிப்பாக இருக்குதுங்க அந்த கத்திரிக்காய் இருந்தாலும் இந்த ரகம் பரவாயில்லைங்க நல்லா இருக்குது கத்திரிக்காய் சாப்பிட்றதுக்கும் நல்லா இருக்குது சீக்கிரம் முத்துறதும் கிடையாதுங்க பிஞ்சாவே இருக்குதுங்க அவ்வளோ பெரிய கத்திரிக்காய் அவங்க பாருங்கள் எவ்வளோ பெருசு கட் பண்ணுறேன் ஆனால் இருக்குது கத்திரிக்காய் நம்ம கத்திரிக்காய்னாவே இப்போ பெருசாக ஆனாவே நம்ம முத்திரும் அப்படின்னு நாம் நினைப்போம் ஆனால் அது அப்படி இல்லைங்க இந்த கத்திரிக்காய் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா விதையே இல்லாத அளவுக்கு தாங்க கத்திரிக்காய் இருக்குது அதனால எனக்கு இது ரொம்ப பிடிச்ச மாதிரியே முதல்ல கத்திரிக்காய்லாம் நம்ம விதை அதிகமாக இருந்து சாப்பிடும் போது நமக்கு நறுக்கு நறுக்குன்னு வாயில் தட்டுப்படுங்க அப்புறம் கத்திரிக்காய் சாப்பிட்றதே நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாக ஆகிடற மாதிரி ஆகிடுங்க கடைசியில் ஆனால் இது பரவாயில்லைங்கெல்லாம் செதை பிடிப்பாக இருக்கிறதுக்கு சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குதுங்க செண்டு செண்டாக செண்டு செண்டாக அழகாக இருக்குதுங்க சாப்பிட்றதுக்கு அப்புறம் லிட்டில் பெட்டிலேசரு கே கேட்டவங்களுக்கு இதுக்கு முன்னத்தினுடைய வீடியோவை போட்டிருக்குறேங்க பார்க்காதவங்க அதை பாருங்கள் ஏன்னா சில பேர் வந்து லிட்டில் பெட்டிலேசர் என்ன கொடுக்குறீங்க என்ன கொடுக்குறீங்கன்னு கமெண்ட்டில் கேட்டுருந்தீங்க கேட்டதுக்கு வேண்டி நான் வந்து திங்கக்கிழமை அந்த வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேங்க பார்க்காதவங்க பார்த்துக்குங்க இந்த லிங்க்கு கமெண்ட்டில் கொடுக்குறேங்க பார்க்காதவங்க அந்த வீடியோவை பார்த்துக்குங்க முக்கியமாக கமெண்ட் கொடுத்தவங்க பார்த்துக்குங்க பாருங்க ரோஸ் என்ன அழகாக இருக்குது பாருங்கள் எல்லாம் ஒன்றோட ஒன்று அப்படியே சுற்றி கிச்சிங்க கொடி கலர் பாருங்கள் எனக்கு ரொம்ப பிடிச்ச கலருங்க பிங்க்குக்கும் சேராத வயலட்டுக்கும் சேராத நல்ல கலருங்க நம்ம தலையில் வச்சோம்னா எடுப்பாக தெரியுங்க அந்த ரோஸு அவ்வளோ ஒரு அழகுங்க அந்த ரோஸு இரு வச்சு வச்சு கட்டினோம்னா காக்கனா மல்லிலையோ இல்லை பச்சை மொல்லியிலையோ வச்சு கட்டினோம்னாலும் நல்லா அழகாக இருக்குங்க பார்க்குறதுக்கு சரி வாங்க பொல்லங்காய் ரெண்டு இருக்குதுங்க அறுவடை பண்ணிக்கலாம் அது பாருங்க இந்த கொடியில் மறைஞ்சி நம்மளுக்கு தெரியறதே இல்லைங்க இந்த இலையில் தண்ணி விடும் போது பார்த்தோம்னா மறைஞ்சிட்டு இருக்குதுங்க கண்டுபிடிக்க முடியல இந்த பொல்லங்காயை நல்லா பெரிய பொருளங்காயங்க நல்லா வெயிட்டாக நல்லா அழகாக இருக்குதுங்க பொள்ளங்க நல்லா ஹெல்த்தாக இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து வெயிட் வருதுங்க பொல்லங்க இன்னொன்று இருக்குது பாருங்கள் அது கொஞ்சம் சின்ன சைஸ் தாங்க இப்போ வெயில் ஓவருங்க அதனால கொஞ்சம் சைஸ்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறைஞ்சிருச்சுங்க இந்த பாவக்காய் பாருங்கள் எவ்வளோ நீளம் இருக்குது பாருங்கள் ஒரு அரை அடிக்கே வரும் இருக்குது அவ்வளோ நீளம் பாவக்காய் இந்த பாவக்காய் பார்க்கும்போது இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது கஷ்டப்பட்டு நினச்சாதாங்க இந்த பாவக்காயை போதெல்லாம் ரொம்ப கஷ்டப்படுறதா இருக்குது அடடா பாவக்காய் சாப்பிட்ணுமேன்ற அளவுக்கு ஆகிப்போச்சிங்க பாருங்கள் ட்ராகன் ஃப்ரூட்டு பூ வச்சிருக்கு ஆனால் அந்த ட்ராகன் ஃப்ரூட்டு தாங்க என்னை ஏமாத்திடுச்சு இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா பூ வச்சுக்கிட்டே இருக்குதுங்க ஆனால் காயே மாற மாட்டேன்ங்க நானும் எல்லாம் பண்ணி பார்த்துட்டேன் இது வந்து காய் மாற மாட்டேருந்தேங்க ப அப்படியே பழுத்து பழுத்து பூ உதிந்துடுதுங்க இது வரைக்குமே ஒரு பத்து பூக்கு மேலே பூத்துருக்குங்க பெரு பெருசாக பெரு பெருசாக நல்ல குடை மாதிரி பூத்து உளுந்துருச்சுங்க சரி வாங்க கொத்தவரங்காயும் பார்த்துக்கலாம் கொத்தவரங்காய் அறுவடை வந்து நம்ம பார்த்து தாங்க ஆகணும் ஏன்னா இது நானும் வரேன் நானும் வரேன்னு வந்துட்டே தாங்க இருக்குது கொத்த வரங்காய்க்குலாம் நூறு மார்க் நம்ம கொடுத்தே ஆகணுங்க கொத்த வரங்காய்க்கு வந்து நூறு மார்க்கு பாவக்காய்க்கும் ஒரு நூறு மார்க் கொடுத்துடலாம் பொடலங்காய்க்கு ஒரு ஐம்பது மார்க் கொடுக்கலாம் பீக்கங்காய்க்கும் ஒரு ஐம்பது மார்க் கொடுக்கலாங்க ஏன்னா அது வந்து வாரத்தில் ரெண்டு மூணு நாலு தான் கிடைக்கிது இதுங்கெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ ரெண்டு கிலோ அளவுக்கு நம்மளுக்கு காய் கொடுக்குதுங்க வாரத்துக்கு ஆனால் அது பார்த்தீங்கன்னா முக்கால் கிலோ ஒரு கிலோ கலவுக்கு தான் வருதுங்க அதுக்கு மிச்சம் பிஞ்சிங்க நிறைய பூச்சிங்க சேதாரம் படிச்சிருதுங்க அதை சொல்லியும் பிரயோஜனம் இல்லை கொடுக்குது ஆனால் பூச்சிங்க கடிச்சிருதுங்க அதனால் அதுக்கும் ஒரு மார்க்கே கொடுத்துடலாம் ஏன்னால் அது தப்பில்லை பாருங்கள்லாம் காய் நல்லா நிலமாக இருக்குது பாருங்கள் வரங்க யாரெல்லாம் சொன்ன மா திட்டு சொன்ன மாதிரி யாராவது சமைச்சிருந்திங்கன்னா எனக்கு கமெண்ட் கொடுங்க கடலை போட்டு சாப்பிட்டு வந்தால் நல்லா இருக்குதுன்னா கமெண்ட்டு கொடுங்க வீடியோ வந்து இப்போ இதுக்கு முன்னே போட்ட வீடியோ கொஞ்சம் சரியாக போகலைங்க அதனால கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் என்கரேஜ்மெண்ட் இல்லாததுனால கொஞ்சம் எனக்கு இந்த வீடியோ அப்லோட் பண்ணும்போது எனக்கு கொஞ்சம் டல் ஆகிட்டேங்க நான் என்னடா ஒரு நல்ல விஷயத்த நம்ம காட்டுறோம் சரியாக போகலையே அப்படின்ற மாதிரி எனக்கு கொஞ்சம் வருத்தம் ஆயிடுச்சுங்க வெத்தலை பொடியாக இருக்கட்டும் எனக்கு தெரிஞ்ச நல்ல விஷயத்த நாலு பேருக்கு சொல்லலான்றதுனால தான் அந்த வீடியோவில் நான் அப்லோடே பண்ணுங்க ஆனால் அந்த வீடியோ சரியாக போகாததுனால எனக்கு கொஞ்சம் ஒரு நல்ல விஷயத்த சொல்லி யாருக்கும் அது போய் சேரலையேன்ற ஒரு வருத்தம் ஆகி போச்சுங்க அதனால இந்த வீடியோவில் அதை பற்றி சொல்ல வேண்டிய சுச்சுவேஷனுக்கு நான் தள்ளப்பட்டுட்டேங்க ஏன்னா எந்த ஒரு வீடியோவிலுமே நம்ம நல்ல விஷயம் யார் எது சொல்லியிருந்தாலுமே நல்லதாக இருந்தால் கண்டிப்பாக எடுத்துக்கலாங்க தப்பு கிடையாது நான் என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நான் அப்படி தான் எடுத்துக்குவேங்க நல்லது யார் சொன்னாலுமே எடுத்துக்குவேன் ஏன்னா நம்மளுக்கு தெரியாததை தான் அவங்க சொல்கிறாங்க அதனால நம்ம எடுத்து ட்ரை பண்ணி பார்க்கலாம் சரி வந்தால் செய்வாங்க சரி வரலைன்னா சரி விடு நம்மளுக்கு அது சரிப்பட்டு வரல அப்படின்ட்டு விட்டுட்டு போயிடுவோங்க பொல்லங்காய் கொடியாக இருக்கட்டும் பீங்காய் கொடியாக இருக்கட்டும் இன்னும் தாங்க இருக்குது இன்னும் அறுவடை ஆகலை உங்களுக்கு வேணால் ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க எனக்கு வந்து பொல்லங்க கொடி விதை முளைக்கவே மாட்டேன்ன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க அவங்களுக்கு வேண்டி நான் அடுத்த வீடியோவில் நான் வந்து தண்ணிக்குள்ளே ஊரே வைக்கலைங்க விதையை டைரெக்டாக அப்படியே மண்ணுக்குள்ளே விதை போட்டு உங்களுக்கு முளைச்சதையும் நான் காட்டுறேன் நான் எப்படி மண்ணுக்குள்ளே போட்டு உங்களுக்கு விதை நட்டன்றதையும் அடுத்த விடியால் நான் உங்களுக்கு கொடுக்குறேங்க ஏன்னா அது வந்து நான் சில பேருக்கு வந்து இது தண்ணிக்குள்ளே போட்டு முளைக்க வச்சியும் முளைக்கலை அப்படின்னா ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லைங்க ஆனால் நான் அந்த மாதிரி இல்லைங்க நான் டைரெக்டாக மண்ணுக்குள்ளே தான் அப்படியே போட்டு வெ விதையை விதை வைப்பேங்க உங்களுக்கு நான் எப்படி நட்டேன் எப்படி முளைச்சிருக்குதுன்றதையும் நான் உங்களுக்கு காட்டுறேங்க இப்போ நான் ஒரு நாலு பேக் அறுவடி ஆகிடுச்சுங்க அதனால் வந்து அதுக்கு நான் விதை போட்டு விட்ருக்கேன் பீங்காய் விதை சுரக்காய் விதை மறுபடியும் கொத்தவரங்காய் விதை போட்டிருக்கேன் லாங் பீன்ஸ் போட்டிருக்கிறேங்க லாங் பீன்ஸ் தான் அறுவடி ஆகிடுச்சிங்க அதனால் சரி அது ஒரு ரெண்டு பேக் போட்டு விடலான்ட்டு போட்டு விட்ருக்குறேங்க எல்லாம் முளைச்சி வந்துருச்சு நான் உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவில் அதை நான் உங்களுக்கு கொடுக்குறேன் ஏன்னா கொத்தவரங்காய் இருக்கிற போது நம்ம வந்து இதை பற்றி ஷேர் பண்ணிடலான்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இந்த விஷய இந்த விஷயத்த உங்களுக்கு நான் சொல்கிறேன் என் வீடியோ பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை பதினோரு மணிக்கு ரிலீஸ் ஆகுங்க திருப்பி புதன்கிழமை பதினோரு மணிக்கு ரிலீஸ் ஆகுங்க என் வீடியோவை தொடர்ந்து பார்த்து எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க இந்த வீடியோவை பார்த்து பாராட்டுற உள்ளவங்களுக்கெல்லாம் மறுபடியும் ஒரு நன்றிங்க இந்த செடி பார்த்தீங்கன்னாங்க கொத்தவரங்க பாருங்கள் வளைஞ்சிருக்குது பாருங்கள் இது கைப்பட்டு உடஞ்சிருச்சிங்க சரி இது வருமோ வராதோன்னு சொல்லிவிட்டு நான் அப்படியே சாய்ச்சி கட்டி விட்டேங்க ஆனால் இது உடஞ்சாலுமே நான் வருவோன்னு சொல்லிவிட்டு அப்படியே காய் கொடுக்குதுங்க இது வாடவே இல்லைங்க இந்த கொத்தவரங்க பாருங்கள் எவ்வளோ மேலே மேலே வரைக்கும் பாருங்கள் கொத்தவரங்க காய்ச்சிருக்குது பாருங்கள் அதாவது வள உடஞ்சாலுமே நான் வந்து காய் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குது பாருங்கள் இந்த செடி எனக்கு இந்த செடியை பார்க்கும் போதெல்லாம் ஒரு அவ்வளோ ஒரு சந்தோஷங்க சே எவ்வளோ தியாகம் பண்ணி நம்மளுக்கு வேண்டி காய் கொடுக்குதுப்பா அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க இந்த செடி போதெல்லாம் கைப்பட்டு உடஞ்சுமே நம்மளுக்கு வந்து காய் கொடுக்குதே அப்படின்ட்டு எனக்கு இந்த செடி பார்க்கும்போதெல்லாம் ஒரு ஆச்சரியம் தாங்க ஏன்னா கொத்தவரங்காய் செடிலாம் பார்த்திங்கன்னா உடஞ்சிச்சின்னா அவ்வளோதாங்க அதுக்கு மேலே அது தேற்றது ரொம்ப கஷ்டங்க அந்த துளுருக்கு உடஞ்சிட்டாவே உங்களுக்கு செடி பட்டு போன மாதிரி ஊராதுங்க பக்கக்கலையெல்லாம் இந்த கொத்தவரங்காய் செடி வராதுங்க அதனால அது அவ்வளோதான் அந்த செடி ஆனால் நானும் அப்படி தாங்க நினச்சேன் சரி எதுக்கும் இருக்கட்டுமேன்னு சொல்லி இந்த ட்ராகன் ஃப்ரூட் மேலே அப்படியே சாய்ச்சி கட்டி விட்டேங்க கடைசியில் அப்படியே ப பத்தினு வந்துருச்சுங்க இது பாருங்கள் எப்படி பிஞ்சு பூ எப்படி எடுத்துருக்குது பாருங்கள் இன்னும் ஹைட்டாக ஆகிட்டே போதுங்க இது ஒவ்வொரு செடியினுடைய வளர்ச்சியும் பார்க்கும்போது நம்மளுக்கு இப்போ வளைஞ்சு கூட நம்மளுக்கு வந்து காய் கொடுக்குதுப்பா அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா நான் அதாவது உடம்பே முடியலனா கூட உனக்கு நான் காய் கொடுப்பேன் அப்படின்ற அளவுக்கு இந்த செடி நம்மளுக்கு அன்பை காட்டுது அதை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து இந்த செடிக்கு தண்ணி ஓடுறது எருவு போடுறது இதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய கஷ்டமாகவே இல்லைங்க ஏன்னா நம்மளுக்கு வேணும் இது இவ்வளோ தியாகம் பண்ணும்போது நாம் கொஞ்சம் அதுக்கு உரம் கொடுக்கறதுல நம்மளுக்கு எந்த கஷ்டமும் எனக்கு இல்லைங்க அது நம்மளுக்கு அன்பை காட்டும் போது நாம்ளும் அதுக்கு அன்பை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி இதுக்கு செடிக்கு பொறுத்த வரைக்கும் நான் வேலை செய்கிறத ஒரு கஷ்டமாகவே நினைக்க மாட்டேங்க வீட்டு வேலை செய்கிறதுனா கூட கஷ்டமாக நினைப்பேங்க ஆனால் செடிக்கு வேலை செய்கிறது நான் கஷ்டன்னே நான் சொல்ல மாட்டேங்க அந்த மாதிரி எனக்கு இந்த செடி கார்டன் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சமான ஒரு என்னங்க என் மனசை ரிலாக்ஸாக வச்சுக்கிறதும் என் கார்டன் தான் என்னுடைய எனக்கு கார்டன் மட்டும்தான் என்னுடைய நண்பன் அப்படி கூட சொல்லலாங்க அதை பார்த்தாவே எனக்கு எந்த கவலையுமே மனசில் இருக்காதுங்க அவ்வளோ ஒரு சந்தோஷம் மட்டும்தான் நிலைக்கும் அதனால் எனக்கு சென்டிமெண்ட்டுனால் கூட கார்டனை சொல்லலாங்க பசங்க ஒரு செடியை தெரியாத உடைச்சிட்டா கூட ஏன் சாமி உடைச்சா அப்படின்னு தான் கேட்பேன்ன தவிர எதுக்கு அதுங்க செடிக்கிட்ட போனீங்க அப்படின்னு சொல்லி திட்டுப்பினே தவிர அதுக்கு அவ்வளோ முக்கியத்துவம் கொடுப்போங்க பாருங்கள் அறுவடியை பாவக்காய் இருக்குது ஒரு அரை கிலோவுக்கு மேலே வருங்க ரோஸு கொத்தவரங்காவும் முக்கால் கிலோவுக்கு வருங்க பொள்ளங்காயும் அரை கிலோவுக்கு மேலே வருங்க கத்திரிக்காய் சொல்லவே வேண்டாங்க ரெண்டு கிலோவுக்கு தாராளமாக வருங்க பார்த்து என்ஜாய் பண்ணுங்க சப்ரைவ் பண்ணுங்க பாய்